இத்தனை நாளாக நம்ம சூர்யா நந்தினியை ஒரு வார்த்தை கூட திட்டியிருக்க மாட்டார். ஆனால் இந்த சுந்தரவல்லி செஞ்ச வேலையால் அடுத்தடுத்து வந்து போயினா நம்ம சூர்யாவுக்கும் நந்தினிக்கும் நடுவில் பயங்கரமான சண்டையே நடக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அந்த கார் சாவியை வந்து போயினா எடுத்து ஒளிச்சு வச்சு ஏற்கனவே வந்து போயினா நந்தினியை வந்து கெட்ட பேராக கேட்டாங்க. நந்தினியை வந்து போயினா கா நம்ம சூர்யா வந்து திட்டிட்டாரு. அடுத்ததாக வந்து போயினா இப்போது அந்த சரக்கு பாட்டில் எல்லாத்தையுமே வந்து போயினா இந்த அதாவது சுந்தரவல்லி வந்துட்டு அவங்க பொண்ணு வச்சு வந்து போயினா அதை எடுத்துகிட்டு போய் அவங்க ரூமில் வச்சுக்க சொல்லிட்டாங்க. ஒரு பக்கம் வந்து போயினா இப்போது நம்ம இவங்க சூர்யா இருந்துட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் சரக்கு பாட்டில் தேடிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அதே சமயம் நம்ம நந்தினிக்கு ஒன்றுமே புரியல, என்னதான் நடக்குது இங்கே, அதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பாட்டிலையுமே எடுத்து வைக்கல, ஆனால் அந்த பாட்டில்லாம் எங்கே போச்சு அப்படின்ற மாதிரி தெரியாமல் தான் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ கடைசியில் நம்ம அருணாச்சலையம்மா ஐயா இருந்துட்டு நம்ம சூர்யாவை வந்து பார்த்தீங்கன்னா கண்டபடிக்கு திட்ட ஆரம்பிச்சுறாங்க. ஒரு நாள் குடிக்காமல் இருந்தால் ஒன்று என்ன என்ன ஆக போகுது அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அதே அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அருணாச்சலையா நினச்சாரு, நந்தினி தான் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டில் எல்லாத்தையுமே எடுத்து ஒளிச்சு வச்சிருக்கா, அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா கோவப்படுறான், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நந்தினிக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நந்தினி அந்த பாட்டில்லாம் எடுத்து வைக்கவே இல்லை அப்படின்ற விஷயம் தெரிய வரும்போது தான் அருணாச்சலையாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சியாக போகுது. அதே மாதிரி நம்ம சூர்யா இருந்துட்டு நந்தினியால் தானே வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா திட்டினாரு அப்படின்ற ஒரு கோவத்தில் நந்தினியை காட்டு கற்று கத்திட்டு இங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் நந்தினிக்கு உண்மையே தெரிய வருது. அதாவது இந்த சுந்தரவல்லி தான் பிளான் போட்டு இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி, கெட்டதுலையும் ஒரு நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த அதாவது சுந்தரவல்லி இருந்துட்டு நம்ம நந்தினிக்கு கெட்டது பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. எண்ணி விரல் விட் விரல் விட்டு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணிக்கோ, இன்னும் ரெண்டே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அவளை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா கிட்டேருந்து பிரித்து விரட்டன்னு பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லி, இவ்வளோ டேலண்ட் இருக்கக்கூடிய இந்த சுந்தரவல்லி இது எல்லாத்தையுமே முன்னாடியே செஞ்சுருந்தாங்க அப்படின்னா இந்நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம நந்தினி இருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்க வேண்டியதும் கிடையாதுல்ல. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ எண்ணி ரெண்டே நாள்ன்றாங்க, நம்ம நந்தினி வந்து எத்தனை நாள் ஆகுது. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கேவலப்பட வேண்டிய ஒரு விஷயம் இந்த சுந்தரவல்லி. அடுத்ததாக இந்த சுந்தரவல்லி போட்ட பிளான் தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம நந்தினிக்கு பயங்கரமான கோபம் வந்தது மட்டும் இல்லாமல் இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுந்தரவல்லியை ஒரு அதாவது முதலாளியம்மா முதலாளியம்மா அப்படின்ற மாதிரி வந்து கூப்பிட்டுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு வகையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து பேசியிருக்கவே மாட்டாங்க. ஆனால் இப்போது உங்களால் என்ன சூர்யா சார் வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக நினச்சிட்டாரு, என்னை திட்டிட்டாரு, நீங்கள் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன், என்ன என்னையும் சூர்யா சாரையும் இனிமேல் உங்களால் பிரிக்கவே முடியாது, எப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேவலமான காரியத்தை எல்லாத்தையுமே நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களோ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் எதையுமே சும்மா விட போகிறதில்ல, என்னையும் சூர்யா சாரையும் வந்து பார்த்தீங்கன்னா யாராலையும் பிரிக்க முடியாது அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. சுந்தரவல்லிக்கு சரியான அதிர்ச்சி. அதுலேயும் நந்தினி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இன்னும் பயங்கர டேலண்ட் ஆகி இந்த சுந்தரவல்லியை அடி அடி நடிச்சு வெளுத்து கட்டினா இன்னும் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். உண்மையிலேயே இப்படி நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.